வணக்கம். Moris Pannai Vlogலேருந்து ஸ்ரீ வித்யா சண்முகசுந்தரம் பேசுகிறேன். சஷ்டியோட அஞ்சாவது நாள். இன்றைக்கி வந்து வேல் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். அந்த அபிஷேகத்தையும் காலையில் உள்ள பூஜையும் பார்ப்போம் வாங்க. வணக்கம். இன்றைக்கி சஷ்டி விரதத்தோட அஞ்சாம் நாள். இன்றைக்கி வந்து நம்ம அபிஷேகம், வேலுக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். அதுக்கான பொருட்கள் இது. இது வந்து மாப்பொடி, மஞ்சப்பொடி, தேன் சர்க்கரை, தேனும் சர்க்கரையும் சேர்ந்தது, திரவிய பொடி, இது பஞ்சாமிர்தம், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழ சாறு, தயிர், பால், சந்தனம், பன்னீர், இதெல்லாம் தான் வந்து அபிஷேக ஜாமான். இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி ஐந்தாம் நாள் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறோம் வேலுக்கு, தினம் பண்ணிடுவோம். இன்றைக்கி அஞ்சாம் நாள் வந்து என்ன ஸ்பெஷல்னால், இன்றைக்கி வந்து நம்ம பார்வதி அம்மன் கிட்டேருந்து முருகன் வந்து வேல் வாங்கிட்டு போகிறாரு. ஃபஸ்ட்டு வந்து மாப்பொடி, பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவு அபிஷேகம். மாப்பொடி வந்து விசேஷம், மாப்பொடி அபிஷேகம். அடுத்து வந்து மஞ்சப்பொடி. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வேலுக்கு இன்றைக்கி தான் அஞ்சாம் நாள் ரொம்ப விசேஷம். இன்றைக்கி தான் வாங்கிட்டு போகிறாரு சூரசம்ஹாரத்துக்கு. நம்ம இன்றைக்கி வேல்மாறல் படித்தா ரொம்ப விசேஷம். கந்தசஷ்டி கவசம்லாம் தினம் படிப்போம். இன்றைக்கி வந்து வேல்மாறல் படித்தா அவ்வளோ விசேஷம். அடுத்து தேன் சர்க்கரை, தேனும் நாட்டு சர்க்கரையும் கலந்தது தான் இது. இது தேனும் நாட்டு சர்க்கரையும் கலந்தது. தேன் வந்து முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அடுத்து வந்து திரவிய பொடி. அடுத்து பஞ்சாமிர்தம். எங்கள் ஊர் பக்கம்தான் சிக்கலில் வந்து வேல் வாங்கிட்டு போவார். அன்றைக்கி முருகனுக்கு வந்து அவ்வளோ வேர்க்கும், முகத்துலலாம் அப்படியே வேர்க்கும். இன்றைக்கி வேல் வாங்கிட்டு நாளைக்கு சூரசம்ஹாரம் பண்ணுவார். பஞ்சாமிர்த அபிஷேகம். அடுத்து வந்து எலுமிச்சம் சாறு, நார்த்தான் சாறு, எலுமிச்சம் சாறு என்ன வேணாலும் விடலாம். நான் இன்றைக்கி எலுமிச்சம் சாறு எடுத்திருக்கேன். அடுத்து தயிர், அடுத்து தயிர் அபிஷேகம். அடுத்தது பால் அபிஷேகம். பால் அபிஷேகம்.
சஷ்டி விரதம் இருக்கிறது வந்து அவ்வளோ விசேஷம், ரொம்ப நல்ல பலன் தரும். மாத சஷ்டியும் இருக்கணும். இந்த முடிஞ்சவங்க இருக்கலாம். மாத சஷ்டியும் இருந்து இந்த சஷ்டியும் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒரு வேளை சாப்பிட்டு இருக்கவங்க இருக்காங்க, ஒரு வேளை சாப்பிடாம ரெண்டு வேளை அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க இருந்துக்கலாம். கடைசியாக பன்னீர் அபிஷேகம், சாரி சந்தன அபிஷேகம். இந்த வேல் வந்து கருங்காலி மரத்தில் செஞ்ச வேல். லட்சுமி அத்தாச்சி வந்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. அவங்க வீட்டில் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு நான் கேட்டேன், எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. காலையில் எப்பவுமே வந்து இந்த மாதிரி 6 வெத்தலையில் ஒரு அகல் ஏற்றிடுவேன். பால் வச்சு நைவேத்தியம் பண்ணிடுவேன் அபிஷேகம் முடிஞ்சோடனே. பூ பறித்து வீட்டிலேயே கொல்லையில் இருந்துச்சு பூ, இந்த பூ போட்டாச்சு. இன்றைக்கி வந்து எல்லா மொதல் நாள் இன்றைக்கி சூரசம்ஹாரம் எல்லா அபிஷேகம் பண்ணுவேன். மற்ற நாள் எல்லாமே வெறும் பால் மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவேன். இப்போ தீபரணை காமிச்சிட்டு எடுக்கிறேன் பாருங்கள். சாமி கும்பிட்டுட்டு வரேன். பால் நைவேத்தியம் பண்ணிட்டேன். வெத்தலை பாக்கு, பழம், பால். இது அபிஷேகம் முடிஞ்சோடனே நைவேத்தியம் பண்ணிடுவேன் நான். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்யுங்க. செஞ்சுட்டு முருகன் அருள் பெறுங்க. சஷ்டி விரதம் அவ்வளோ விசேஷம், ரொம்ப நல்லது. இன்றைக்கி அஞ்சாம் நாளுங்கிறது வந்து தெனமாவு வச்சு நைவேத்தியம் பண்ணுறது விசேஷம். இன்றைக்கி கந்தரப்பம், தெனமாவு இதெல்லாம் பண்ணலாம். நாளைக்கு வந்து திருப்பாகம். நான் இன்றைக்கி திருப்பாகம் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நாளைக்கு சூரசம்ஹாரத்தப்போ திருப்பாகம் செஞ்சால் அவ்வளோ விசேஷம்.